முதல் திதி பிரதமை. இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்களுடைய ஊழ்வினை விதி எங்க போய் தாக்கும் அப்படின்னா, லக்ன பாவகத்தை தாக்குமா, ரெண்டாம் பாவகத்தை தாக்குமா, மூணாம் பாவகத்தை தாக்குமா, நாலாம் பாவகத்தை தாக்குமா அப்படின்ற கதையை சொல்வதை காட்டிலும், பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் 35 வயசு, அதாவது திருமணம் 30 வயசுக்கு மேல 45 வயசுக்குள்ளதான் பிரதமை திதியினுடைய விளையாட்டு விளையாடும். 35 வயசுல இருந்து 40 வயசு. அந்த திதியில் பிறந்தவர்கள் அந்த வாழ்க்கை அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அவர்களுக்கு நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வயது முதல் 40 வயது வரை இந்த பிரதமை திதி ஒரு மனித பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு 40 வயசு வரை அந்த திதியினுடைய தோஷம் கடுமையாக வேலை செய்யும். ஒரு மனிதனுக்கு 30 வயசுக்கு மேல 40 வயசுக்குள்ள ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி என்ன நடக்கும், நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒன்று திருமணம், இரண்டாவது ஜீவனம், தொழில். இந்த காலகட்டத்துலதான் பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு அந்த திதியினுடைய தோஷம் தன்னுடைய பயணத்தை பயணிக்கும். ஒன்று திருமணம், இரண்டாவது தொழில். இந்த காலகட்டத்தில் திதியினுடைய தோஷம் செயல்படும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் தொழில் பாதிப்படையும். தொழில் பாதிப்படைந்தால் திருமண வாழ்க்கை பாதிப்படையும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் அவர்கள் தொழில் செய்து வருமானம் செய்து குடும்பத்தை காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்பட்டுவிடும். தொழில் சிறப்பாக இருந்தால் குடும்பத்தில் மனக்கசப்பு, சண்டை சச்சரவு, ஏன் திருமண வாழ்க்கை கூட தடைப்படும். சண்டை சச்சரவுகள், பொருளாதார இழப்பீடு, தாமத திருமணம் நடைபெறுவதும் இவர்களுக்கே. ஏழாம் பாவகம் பாதிக்கப்படாமல் இருந்தாலும் பிராக்கெட்ல போட்டு தாமத திருமணம் நடைபெறுவதும் இவர்களுக்கே. ஏழாம் பாவகம் பாதிக்கப்படாமல் இருந்தாலும் திதிக்கு சூனிய வீடு துலாம் மகரம், சூனிய கிரகம் சுக்கிரன் சனி பகவான் உட்கார்ப்பார்.